பறக்கிற பதர்கள் நம் வாக்காளர்கள் அல்ல புயலே அடித்தாலும் அசையாது அதே இடத்தில் கிடக்கிற வீரிய மிக்க விதை நெல் மணிகளே நம்முடைய வாக்காளர்கள் நான் ஒரு விதை நெல் நீ ஒரு விதை நெல் என் அன்பு பிள்ளைகளே என் அருமை பெற்றோர்களே பேரன்பு மிக்க என் தம்பி தங்கைகளே ஒரு நெல்லடா ஒரு நாற்று ஒரு நெல் ஒரு நாற்று அந்த ஒரு நாற்றை எடுத்து நடுகிறோம் ஒற்றை நடவு அதைத்தான் ஒற்றை வைக்கோல் புரட்சி என்று மாசானுகோ புக்காக்க சொல்கிறான் நம்முடைய பெரிய பெரியதகப்பன் நம்மாழ்வார் அதைத்தான் சொல்கிறார் ஒற்றை நாற்று நடவு ஒரு நாற்று அந்த நாற்று எண்பது நாற்றாக மாறுகிறது நூறு நாற்றாக மாறுகிறது வெடித்து வெடித்து என்னுடைய தம்பி என்னுடைய தம்பி சிவராமன் உருவாக்கி கொண்டிருக்கிறான் நம்முடைய அப்பா வழியிலே ஒரு நாட்டை நட்டால் நூறு நாற்று நினைத்து பாரடா ஒரு கதிரில் இருபது நெல்மணிகள் என்றாலும் நூறு நாற்றில் இரண்டாயிரம் நெல்மணிகள் நீ விதைத்தது ஒரே நெல்லை அது விளைவித்தது இரண்டாயிரம் நெற்களை இங்கே எத்தனை ஆயிரக்கணக்கான விதை நெல்கள் நீயும் நானும் முளைத்தால் எத்தனை லட்சக்கணக்கான விதைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்கிறான் இங்குதான் விதைத்தவனும் உயிரோடு இருக்கிறான் உறங்கவில்லை விதைகளும் உறங்கவில்லை முளைத்துக் கொண்டே இருக்கிறது விழுவதெல்லாம் அழுவதற்கு அல்ல எழுவதற்கே வீழ்வதல்ல தோல்வி வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி ஒன்று விழ ஒன்பதா அல்ல ஒன்று விழ நாம் ஒரு நூறாய் எழுவோம் விழுவோம் விழுவோம் எழுவோம் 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 நம் இலக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது நம் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது நம் பாதை மிகச் சரியானது நம் பயணம் மிகச் சரியானது தூரம் சற்று மிக சற்று பாதையை சுருக்க வேண்டியதில்லை பாதையை குறைக்க வேண்டியதில்லை பயணத்தை மாற்ற வேண்டியதில்லை மாறாக என் உடன் துறந்தவனே நம் கால்களை உறுதி செய்வோம் நம் கால்களை உறுதி செய்து களத்திலே பயணிப்போம் அடுத்தவன் தோல் மேலே ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று நான் உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் நேர் அவர்கள் பேசியது என்றாவது ஒரு நாள் தோற்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்ல போகிற ஒரு கோட்பாட்டை தத்துவத்தை ஏற்று அதற்காக நான் போராடி தோற்று போவதையே மேலானது என்று அவர் பேசியது நமக்காகத்தான் நமக்காகத்தான் ஒன்றை நீ கவனித்துக்கொள் நமது முன்னவர்கள் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழந்தவர்கள் நாம் நாம் அதை போல தற்காலிக வெற்றிக்கு நிரந்தர தோல்வியை தற்காலிக தோல்விக்கு நிரந்தர வெற்றியை நான் தழுவ தயாராக இல்லை தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவ தயாராக இல்லை அதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் வந்தது இங்கு இருக்கிற ஆட்சியாளர்களை போல ஆட்சி செய்யல நம் தலைவன் கண்ட கனவை இந்த நிலத்தில் நிறைவேற்றி காட்ட நமது முன்னவர்கள் அறத்தின் வழி நின்று நின்ற ஆட்சி செய்த அந்த ஆட்சி முறையை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்ட நாம் களத்திலே நிற்கிறோம் எனவே அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் என்னரும் தம்பி தங்கைகள் தோல்வி தோல்வி அல்ல தோல்வி தோல்வி அல்ல என் உடன்பறந்தானே தோல்வி நிலையத்தான் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமை என நினைத்து தாயின் கனவை மீதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல்வின நினைத்த மனிதன் வாழ்வை நினைக்கலாமா விடியலுக்கில்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் வீரம் உரிமையை இழந்தோ உடமையை இழந்தோ உணர்வை இழக்கலாம உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாம் யுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாம் ரத்தின் வெப்பத்தில் ல வேகட்டும் கொள்கை சாகலா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்து கனவை மறக்கலா ரத்தங்கள் சிந்தட்டும் யுத்தங்கள் தோன்றட்டும் பாதை மாறலா ரத்தத்தின் நிகப்பத்தில் லட்சங்கள் உரிமையை இழந்தோ உடமை இழந்தோ உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்ப்ப கனவை மறக்கலாமா